அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய தாயார் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தன்மைகளில் ஒரு தன்மையை குறித்து இப்படி சொல்லுவார்கள். மாரஐத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தஜ்மஅன் கத்துன் லாஹிகன் ஹத்தா அரா மின்ஹு லஹ்வதா வ இன்னமா கான யதபஸ்ஸம். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவையான தருணங்களில் எல்லாம், சந்தோஷமான தருணங்களில் எல்லாம் அவர்கள் வெறும் புன்முறுவல் மட்டுமே பூப்பார்கள். ஒரு காலும் ஒரு நாளும் அவர்கள் கடவாய்ப்பற்கள் தெரியும் வரையிலும் சிரித்ததே கிடையாது என்பதாக அறிவிக்கிறார்கள். அப்துல்லா இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவிக்கிறார்கள் இதே போன்று, மாரஐது அஹதன் அக்ஸர தபஸ்ஸுமம் மிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் எந்த ஒருவரையும் அதிகமாக தபஸ்ஸும், அதிகமாக புன்முறுவல் போர்த்தவராக பார்த்ததில்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் எந்த நகைச்சுவையான தருணங்களிலும் வெடிச்சிரிப்புகளை சிரிக்காமல் வெறும் புன்முறுவல் மட்டுமே பூப்பார்கள். எனவே வெடிச்சிரிப்பு என்பது ஒழுங்கீனமான செயல், புன்முறுவல் என்பதுதான் ஒழுக்கமான செயல் என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செயல்களிலேயே நமக்கு உணர்த்தி காட்டியிருக்கிறார்கள்.